எங்கே நின்று பாடுற பாடுறா. ஆ, வர வர பெரிய ஆள் ஆயிட்டீங்க நீங்கள். நான் இப்படி வந்தால் இப்படி வந்துடுறேன். அம்மா, என்னம்மா பார்க்குற பீரோவில்? அம்மி துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறேனா இல்லையாண்ணா? ஏண்டா கச கசன்னு இருக்கிற பீரோலாம் மடிச்சு வைக்கணும். செக்கிங் நடக்குது. எப்படா பீரோ மடிச்சு வைக்கிறது? அம்மிக்கு துணி மடிச்சு தரியா?
தூக்கம் வரல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
டேய், அம்மிக்கு துணி மடிச்சு தரியாடா? செக்கிங் இன்ஸ்பெக்டர் பீரோ துணி மடித்து வைக்கலன்னு செக் பண்ணுறாங்க மேடம். மேலே ஏறு, அம்மா ஏசி போட்டு விட்றேன். தூங்குறியாம்மா? இனி வெளியில் போவேணாம், காலையில் போறியாம்மா? வா, ஏசி போட்டு விட்றேன் அம்மி. நட, தூங்கிக்கோ, மேலே ஏறு. போட்டாச்சா ஏசி? போய் படுத்துக்குமா, போய் படுத்துக்குடி தங்கமயிலு. இங்கே வா, வந்து தூங்கி வா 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 வா. ஆ, அம்மா தூங்கிக்கோ, தூங்கிக்கோ, அம்மா தூங்கிக்கோ, தூங்கிடி. சரி கிளி போட்டிருக்குன்னு பார்க்குறியா? காற்று வருதா கிளிமாக்கு? போட்டிருக்கு போ, ஏசி போட்டிருக்கு போ. கொஞ்ச நேரம் ஆகும் கூலிங் வரக்கு. அம்மா எல்லாத்துக்கும் வாயிலே பதில் சொல்லு, வாயை திறந்துடாத. தூங்கிக்கடா அம்மா, தூங்கிடி கிளி, தூங்கிடி. கை காலெல்லாம் நீட்டி நல்லா தூங்கு. என் பட்டு செல்லம் தூங்கிச்சு, தங்க கிளி செல்லம். ம், தூங்கிக்க.